கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் அஜித் நடித்த வில்லன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தின் வெற்றிக்கு அஜித்தின் நடிப்பு ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் சிறுவயது சிவா மற்றும் விஷ்ணு கதாபாத்திரங்களில் நடித்த இரட்டை சிறுவர்களான தினேஷா மற்றும் நரேஷாவும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தனர். வில்லன் படத்திற்கு பிறகு இந்த இரட்டை சிறுவர்களும் வேறு எந்த படத்திலும் நடிக்கவில்லை. இருப்பினும் வில்லன் படம் பற்றி பேசப்படும் போதெல்லாம் அஜித்துடன் சேர்த்து இவர்களும் நினைவு கூறப்படுகிறார்கள். சில வருடங்களுக்கு முன்பு அவர்கள் அளித்த ஒரு பேட்டியில் அவர்கள் வில்லன் படப்பிடிப்பு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். படத்தில் நரேஷா தம்பியாகவும் தினேஷா அண்ணனாகவும் நடித்திருந்தனர். ஒரு காட்சியில் தம்பி விஷ்ணு கை கால் உடைந்த நிலையில் இருக்கும்போது அண்ணன் சிவா அழ வேண்டும். தினேஷ் சரியாக அழாததால் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவரை மூன்று முறை கன்னத்தில் அறைந்ததாகவும் பிறகு நன்றாக நடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அடித்தேன் என்று ரவிக்குமார் கூற தினேஷ் உணர்ச்சி வசப்பட்டு அழுததாகவும் தெரிவித்துள்ளனர். வில்லன் படத்திற்காக விருது வழங்கும் விழாவில் நடிகைகள் மீனா மற்றும் ரோஜா ஆகியோர் விருது வழங்கியதாகவும் நடிகை மனோரமா அவர்களின் நடிப்பை பாராட்டியதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.